கவின் செல்வ கணேஷுடைய ஜாதிய படுகொலை அப்படின்றது தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறியது. இப்ப இது தொடர்பாக வந்து அரசியல் கட்சிகள் ஒரு சரியான முடிவுகள் எடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா சரியான முடிவுகள் எடுக்கப்படல. இது மாதிரி ஒவ்வொரு சமயத்திலையும் எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் ஜாதிய படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது தொடர்பாக அந்த நேரத்துல வந்து அந்த ஃபேமிலியை போய் பார்க்கிறது, ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை வெளியிடுவது அப்படின்னு கடந்து போயிடுறாங்களே தவிர இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில எந்த ஒரு சிரத்தையும் யாரும் எழுப்பதில்லை அப்படின்றதுதான் உண்மை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கவின் செல்வ கணேஷுடைய ஜாதிய படுகொலைக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலைக்கென ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து இன்னைக்கு அனைத்து மட்டங்கள்லையும் எழுந்திருப்பதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல இந்த ஜாதிய படுகொலை அப்படின்றது விவாதிக்கப்பட்டிருக்கு, பேசப்பட்டிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் நல்ல படித்த ஒரு இளைஞன், TCS மாதிரியான ஒரு ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இளைஞர், ஒரு ஜாதிய மனப்பான்மையோட ஒருத்தர் வந்து அவரை கொலை செய்திருக்கிறார் அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்றதுதான் இன்னைக்கு பல இளைஞர்கள் அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கு. இது பத்தி வந்து தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்றது பல கேள்விகள் இருந்தாலும் முதலமைச்சர் கூட ஒரு வாரம் கழிச்சு போன் பண்ணி பேசிட்டாரு. ஆனா இளைஞர்களுடைய சக்தியை தன் வசம் வைத்திருக்கக்கூடிய விஜய் இதை பத்தி எந்த கருத்துக்களும் சொல்லாமலே இருக்கிறாரே அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து விஜயை நோக்கி பலரும் கேள்வி கேட்கின்றனர். அது மட்டும் இல்லாம விஜய் இது மாதிரியான சென்சிட்டிவான இஷ்யூஸ்ல வந்து கருத்தே சொல்ல மாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது வைக்கப்படுகிறது. விஜயை பொறுத்தவரையில இந்த மதுரை இரண்டாவது மாநில மாநாட்டுல அவர் வந்து இதை பத்தி எல்லாம் பேசுவார் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது இருந்தது. ஏன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே போய் அந்த குடும்பத்தினரை பார்த்து ஏதோ ஒரு வகையில கனெக்டடா அவங்களுடைய ஆறுதல்களை வந்து தெரிவிச்சுட்டாங்க. ஆனா விஜய் வந்து தனிப்பட்ட வகையில எந்த ஒரு கருத்தும் இது குறித்து தெரிவிக்காமலே இருக்கிறாரே அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இப்ப இந்த இரண்டாவது மாநில மாநாட்டுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் பேசுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன் விஜய் பேசல அப்படின்றதையும் அவங்க தரப்புல நம்ம விசாரிச்சோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயை பொறுத்தவரையில ஒரு பொதுவான மனிதராக எல்லாரும் பார்க்கிறாங்க. தோ அவருக்கு வந்து இளைஞர்களுடைய சக்தி பெரிய அளவுல இருந்தாலும் அவருடைய இமேஜ் அப்படின்றது விஜய்ன்ற ஒரு பேர் தான். சோ அப்ப அவர் வந்து அந்த இடத்துல ஒரு சமூகத்தினரை ஆதரித்தோ இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டிச்சோ பேசினாரு அப்படின்னா அங்க வந்த இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. காரணம் வந்து ஒரு கேங்கா ஒரு குரூப்பா பல்வேறு இடங்கள்ல இருந்து பல்வேறு சமூகத்தினர் வந்திருப்பாங்க. இந்த இஷ்யூல வந்து விஜய் கருத்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா விஜய் ஏன் இந்த கருத்தை வந்து இங்க சொல்றாரு, அப்ப விஜய் நம்ம சமூகத்துக்கு எதிரானவரோ அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் அவர்களுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல வந்து அவங்களுக்குள்ளே வந்து வெவ்வேறு குரூப்பா வந்திருக்கிறதுனால அங்கே அசம்பாவிதங்கள் சண்டைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அமைஞ்சிரும். ஏன்னா இது வந்து ஒரு அன்கண்ட்ரோல்டு கிரௌடா இருக்கு. சோ இந்த இடத்துல வந்து விஜய் பேசுவது அப்படின்றது பொருத்தமாக இருக்காது அப்படின்னு அவர்களுடைய கட்சி சார்பில் தகவல்கள் சொல்றாங்க.
எது எப்படியோ விஜய் வந்து இந்த இடத்துல பேசியிருக்கணும் அப்படின்றது தான் வந்து பலருடைய கருத்தாக இருக்கு. ஏன்னா வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல கூட பாத்தீங்க அப்படின்னா பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பலர் வந்து விஜயை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. காரணம் வந்து அவருடைய சினிமா கேரியர்ல நிறைய இடங்கள்ல நிறைய படங்கள்ல அவர் சார்ந்த அந்த பாடல் வரிகள் கூட அவர்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய வகையில இப்ப தீண்டாமை கொளுத்து அப்படின்ற அந்த வரிகள்லாம் இருக்கு இல்லையா, சோ அதெல்லாமே வந்து அவர்களுக்கு உணர்வு பூர்வமாக ஏதோ ஒரு வகையில அவங்க கனெக்டடா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்பேத்கரை வந்து ரிப்ரசன்ட் பண்றாரு விஜய். குறிப்பா அவருடைய முதல் மாநாட்டுல வந்து ஒரு கொள்கை தலைவராக அம்பேத்கரை அறிவித்தது அவருக்கு மிகப்பெரிய அளவு கட் அவுட் வச்சது அப்படின்றது ஒரு தாக்கத்தை அந்த சமூக மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கு. சோ அப்ப விஜய் நமக்கானவர் அப்படின்னு எல்லாரும் ஓன் பண்றாங்க. சோ அப்ப விஜய் இது குறித்து கருத்து தெரிவிக்காதது அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. பலர் வந்து சமூக வலைதளங்கள்ல இதை வந்து குறிப்பிட்டு விஜய் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்காமல் இருப்பது வந்து சரியான அப்ரோச் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் வந்து விஜயை பின்பற்றுவதே வந்து நாங்க அன்பாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனவர்களையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இப்ப விஜயை ஒரு மாற்று சக்தியாக கருதக்கூடிய பத்திரிகையாளர்கள் பலரும் கூட வந்து விஜய் இதை பத்தி எல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்கணும், அவர் வந்து சொல்லாமல் போவது, அமைதியாக இருப்பது, மௌனம் காப்பது, இது எல்லாமே வந்து ஒரு பொருத்தமான விஷயமே கிடையாது, அது அரசியல் தலைவருக்கான ஒரு தலைமை பண்பே கிடையாது அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இப்ப இதெல்லாம் நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. மேபி சமயம் தமிழ்ல நம்ம தான் இதை முதல் முறையாக சொல்றோம்னு நான் நினைக்கிறேன். உச்சநீதிமன்றத்துல கவினுடைய இந்த ஜாதிய படுகொலை, நான் வந்து இதை ஆணவ படுகொலைன்னு சொல்ல மாட்டேன், இது ஜாதிய படுகொலை. இந்த ஜாதிய படுகொலையை கண்டித்து வந்து உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்ய போறாங்க தவெக சார்பில். இதற்கு மத்திய அரசினுடைய முன்னாள் தலைமை வழக்கறிஞராக இருந்த முகுல் ரோத்தகியை வந்து என்கேஜ் பண்ண போறாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு கோர்ட் மானிட்டர்டு இன்வெஸ்டிகேஷன் வந்து இதுல நடக்கணும் அப்படின்ற ஒரு பிரேயரும் வைப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்ப விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து வெளிப்படையாக வந்து கருத்து தெரிவிக்கவில்லை என்றாலும் சட்டப்படி ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தவெக சார்பில் வந்து வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது. அதுல கூட பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய அடிப்படை அவர்களுடைய சமூக உரிமைகளை கேள்விக்குள்ளாக்கும் வகையில வந்து இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு கூட வந்து அவங்க மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுலயும் கூட வந்து உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருந்தது அப்படின்னா, இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். குறிப்பா இப்ப மத்திய அரசு குழுக்கள் அமைத்திருக்கிறது, இந்த சட்டத்தின்படி குழுக்கள் அமைத்திருந்தால் அந்த குழுக்கள்ல வந்து பிற சமூகத்தினர் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் உறுதிப்படுத்திருந்தது அப்படின்றத பார்க்க முடிந்தது. ஏன்னா அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து மத்திய அரசே வந்து கொடுப்பதற்கான ஒரு வழக்காக இந்த வழக்கு அப்படின்றது இருந்தது. சோ இந்த வழக்கை பொறுத்தவரையில எப்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போகிறது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆணவ படுகொலைக்கு எதிராக, இந்த ஜாதிய படுகொலைக்கு எதிராக வந்து ஒரு தனி சட்டம் தமிழ்நாட்டுல கொண்டு வரப்படணும் அப்படின்றதும் பலருடைய கோரிக்கையாக இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.